நெருங்க கூடாது போ அப்படின்னா யார் போயிடுவாரு? நீ வாழ முடியுமா சொல்லுங்க? எப்படி பாவம் போனா போயிடுமா? அதாவது அவர் ஐயா தான் இருப்பார். சில செய்கைகள், சில தொழில், சில காரியங்கள், தீமையான செயல்கள், எண்ணங்கள், இதுதான் நம்மளை தவறான வழிக்கு தள்ளிடும். அந்த தவறான காரியங்கள் அது இருக்குதுன்னு தெரிஞ்சு ஞானவான் என்ன பண்ணுவானா, விலகிடுவானா. இங்கே இருந்தால் நம்மளுக்கு நல்லது கிடையாது, நம்ம சாட்சி கெட்டு போயிடும், நம்ம ஆசீர்வாதம் போயிடும். கர்த்தர் எந்த நோக்கத்துக்காக என்னை தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்துக்கு இடையூறாக நானே மாறிடுவேன். என் ஜெப வாழ்க்கை போயிடும், என் பரிசுத்தம் போயிடும், என் ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த எண்ணம் போயிடும், என் கர்த்தரோடு கூட வாழ்கிற அந்த சந்தோஷம் போயிடும், என் தேவனோடு கூட இருக்கக்கூடிய அந்த ஜெப வாழ்க்கையில் நான் குறுகி போயிடுவேன். I don't like, எனக்கு இந்த இடம் இந்த பிரச்சனை வேணாம், நான் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறேன்ட்டு நீ விலகி இருக்கிறது தான் உனக்கு ஞானம். போ போ போன்னா என்ன பண்ணுது?